தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்ல போறேன். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. அதனால தெளிவா இருக்கணும், நீங்க திறம்பட இருக்கணும், எல்லாத்துலயும் வெற்றியை பார்க்கணும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ தனுசு ராசிங்களுக்கு வெற்றியை நோக்கி தான் உங்க பயணம் இருக்கணும். எந்த கவனமும் இருக்கக்கூடாது. இந்த பக்கம் பார்க்கக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது. ஒரே நேர். குதிரை எப்படி கடிவாளம் போட்டு குதிரை நேராக போயிட்டே இருக்கும், அது மாதிரி தான் போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மகர சங்கராந்தி பலன் அதை என்ன சொல்லிட்டு வரோம், அதை வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிக மிக உன்னிப்பா ஒரு விஷயத்தை கவனிச்சு பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இந்த மகர சங்கராந்தி பலன் காலத்துல பூமி வாங்குவீங்க, அதுல வீடு கட்டுவீங்க, வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு பிடிச்ச வாகனத்தை நிறுத்துவீங்க. இது மூணு நடக்கும். ஆஹா, கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கே, இது நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். அதானே சொல்லிட்டு வரேன். அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரே குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளை நோக்கி பயணம் இருக்கணும். உடம்பு பார்த்துக்கணும் இல்லையா? அப்போ உடம்பு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும். ஒற்றை தலைவலின்னு வாங்க, இரட்டை தலைவலின்னு வாங்க, முன் பக்கன் வாங்க, பின் பக்கன் வாங்க, இந்த மாதிரி வரும். எந்த இடத்துல வேணாலும் வரும். அதை கவனமா பார்த்துக்கணும். அது மட்டுமா பார்த்துக்கணும்? ஒரே குறிக்கோள், ஒரே சிந்தனைன்ற போது என்ன, பார்வை ஒன்றா தானே இருக்கணும். அந்த பார்வையை எது கொடுக்கும்? கண்கள் கொடுக்கும். அந்த கண் வலியும் வரும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், அதையும் பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லை, உடம்பு வலி ஏற்படும். ஏன்னா இந்த மகர சங்கராந்தி காலத்துல தான் நீங்க நிறைய உழைக்க போறீங்க. அப்போ பேக் பெயின் வரலாம், ஹிப் பெயின் வரலாம், முதுகு வலி, இடுப்பு வலி, உடல் வலி எல்லாமே வரும். அதெல்லாமே பார்த்துக்கணும். அதுக்கு உண்டான மருத்துவர் மூலியமா போய் நீங்க தீர்வு பண்ணிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளை நீங்க பேணி காத்து வரணும். அது இல்லாம தன்னுடைய குழந்தை இருந்தாலும் ஊரார் குழந்தைக்கு ஊட்டி வளர்த்தால் தன் குழந்தை தானே வளரும் அப்படின்னு பழமொழி சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த பழமொழிக்கு ஏற்ப நீங்க நடந்துக்கணும். வெளில இருக்கிற குழந்தைங்களுக்கு, அனாதை குழந்தைங்களுக்கு, ஏழை எளிய குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே வந்தா உங்க குழந்தை நல்லா வளர்ந்துரும். உங்க குழந்தை மட்டும் இல்லை, உங்க குடும்பமும் நல்லா வளர்ச்சி அடையும். குழந்தைங்களை பேணி காக்கணும், நல்லா பார்த்துக்கணும். அது மட்டும் போதும். இது மட்டும் போதுமா? இறை வழிபாடு பண்ணணும்ல, அந்த தெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்ல, அவங்களுடைய அருள் கிடைக்கணும்ல. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ ஒரே சிந்தனை, ஒரே குறிக்கோள், ஒரே சக்தி கொடுக்கக்கூடிய தெய்வமா விளங்கக்கூடிய அந்த பெருமாள் அவதாரத்துல இருக்கிற நரசிம்மர், இந்த நரசிம்மரை கிட்டே பிடிச்சிக்கணும். அவர் பிரச்சனையில போதும். இப்போ உங்க இந்த பிரச்சனை எல்லாமே அவர் தீர்த்துருவார். நம்ம இந்து மதத்தில் தானே நிறைய தெய்வங்கள் இருக்கு. இருந்தாலும் எல்லா தெய்வத்துமா நான் சொல்றோம், குறிப்பிட்டு தானே சொல்றோம். அப்போ இந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தெய்வத்தை பிடிச்சிட்டாலே போதும். நரசிம்மர் வழிபடணும், குருவை ஒருத்தர் ஏற்றுக்கணும், குரு தட்சிணாமூர்த்தி, தத்தாத்திரேயர், இப்படிப்பட்ட தெய்வ கடாட்சங்களை குரு அவதாரமா திகழக்கூடிய தெய்வங்களை வணங்க வரணும். சொல்றது புரிஞ்சுறீங்களா? குரு அவதாரமாய் விளங்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு வரணும், அவ்வளவுதான். அது நீங்க பார்த்து தெரிஞ்சீங்க, ஆராய்ச்சி பண்ணீங்க, அனுபவப்பட்டீங்க அப்படின்னா குருவா விளங்குற தெய்வங்கள், அவ்வளவுதான். அதை பிடிச்சிட்டு வந்தாலே போதும். இது மட்டுமா சொல்ல போறேன்? கடைசியா ஒண்ணு சொல்லிடுறேன் கேட்டுங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும்போது முற்பகுதி நல்லா இருந்தாலும் பிற்பகுதி கொஞ்சம் பிரச்சனை வரும் இல்லையா? அப்ப நீங்க கவனமா இருந்தாகணும் இல்லையா? அதை தப்பிச்சுக்கணும் இல்லையா? அதை தான் சொல்ல போறேன். அப்போ எப்பொழுதுமே ஒரே சிந்தனையா இருக்கணும். ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணும், அதனோட வழிபாடு இருக்கணும். 24x7 அப்படின்னா என்ன? எப்போ பார்த்தாலுமே அதை நினச்சிக்கினே இருக்கணும். அந்த வழிபாட்டோட இருக்கணும். பிரயாணம் போகும்போது இருக்கணும், தூங்கும் போது படுக்கும்போது நினச்சிட்டு படுக்கணும், சாப்பிடும்போது நினைக்கணும், வெளியே போகும்போது நினைக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். இது பண்ணிட்டு வந்தாங்களே உங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் மகத்தான பலனை தரப்போகுது. அப்படித்தானே சொல்ல போறேன், அப்படிதான் சொல்லியிருக்கேன், அதுதான் நடக்க போகுது. அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு மகர சங்கராந்தி பலன் கண்டிப்பாக நல்லது செய்யும். கெட்டது செஞ்சா அதை நிறைவேற்றி தீர்த்தக்கூடிய வழிமுறையிலையும் காமிச்சிருக்கேன். அது நீங்க கண்டிப்பா பிடிச்சிப்பீங்க. எண்ணமும் செயலும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி அது மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி பலன் மூலிமா உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும் இல்லையா? இந்த காலத்துல உங்களை மாதிரி ஒருத்தர் இருக்கணும், உங்களை மாதிரி ஒருத்தர் நடக்கணும், உங்களை மாதிரி ஒருத்தர் செய்யணும் அப்படின்னு சொல்ல போறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாளும் உங்களுக்கு பெற்று நீ வாழணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.